அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. chana kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். chana kurma செய்கிறதுக்கு நான் ஒரு 8 மணி நேரம் சென்னாவை நல்லா ஊற வச்சுட்டேன். ஊறின பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஊற வச்சுருந்த சென்னாவை குக்கரில் மாற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி அடுப்பில் வச்சு விசில் வச்சுக்கலாம். ஒரு 8 விசில் விட்டுருக்கேன். உங்கள் குக்கரை ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. நல்லா விசில் வந்துருச்சு. இப்போ ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சென்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம குருமா செஞ்சுக்கலாம். chana kurma செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா, பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ், தேங்காய், கசகசா, பெரிய சீரகம், சின்ன சீரகம், மிளகு, பொரிகடலை, வேக வச்சுருந்த சென்னா. ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நான் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதையும் நல்லா பச்சை வாடை போகிறந்தட்டிக்க நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி தக்காளியை நல்லா மசிகிற வரைக்கும் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். தேங்காய் பேஸ்ட் அரைக்க போகிறோம். தேங்காய், கசகசா, மிளகு, சீரகம், பெரிய சீரகம், கொஞ்சமாக பொரிகடலை. இதுக்கு பதிலாக நம்ம முந்திரி கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகாய் நான் மறந்துட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. இப்போ நம்ம குருமாலாம் ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த மிளகா பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வெங்காயத்தோடு நல்லா எண்ணெயிலே ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் சென்னா வேக வச்சுருந்த தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியே நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணியோடு சேர்த்து மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மசாலா எல்லாத்தையும் மசாலாவோட பச்சை வாசனை போகிறந்தட்டிக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு மிக்சி ஜார் அலசி எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம வேக வச்சு வச்சுருந்த சென்னாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த சென்னாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா எல்லாத்தையுமே கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். சென்னா நல்லா கொதிச்சு chana kurma நல்லா ரெடி ஆயிடுச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. சுட சுட chana kurma ரெடி. இப்போ இதில் மல்லியெல்லாம் தூவிக்கலாம். chana kurma ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. chana kurma ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். chana kurma ரெடி. சுட சுட இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட, பூரியோடையும் வச்சு சாப்பிட்லாம். இது செஞ்சு பாருங்கள். chana kurma சுட சுட இட்லி ரெடி.